தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Villavan Ramadoss அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், நேபாளத்தில் ஜென்சி இளைஞர்களுடைய போராட்டம் தீவிரமடைஞ்சிருக்கு. அது போராட்டம்ங்கிறத தாண்டி கலவரம், அமைச்சர்களை மீது தாக்குதல், முன்னாள் பிரதமருடைய மனைவியை கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி பார்க்கறதுக்கே மிக அச்சமாக இருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக மாறி இருக்கு. என்ன நடக்கு நேபாளத்தில்? இதனுடைய உண்மையான பின்னணி என்ன?
உண்மையான பின்னணிங்கிறது நமக்கு இன்னுமே தான் தெரியும். ஏன்னா நாம் வந்து நம்முடைய நாட்டு செய்திகளைப் போல ஒரு கால வரிசையில் நம்ம அதை எதையும் பார்க்கறதில்ல.
ம்
இது வந்து ஒரு பிட்டு பிட்டாக கிடைக்கிற தகவல்லேருந்து தான்.
ம் ம்
ஆனால் இதை ஒரு போராட்டம்னு நான் நம்பலை.
ஓ
இது ஒரு போராட்டம்ங்கிற ஸ்டேட்டஸை இதுக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
ம்
ஏன்னா போராட்டத்திற்கு ஒரு ஒரு தேவை இருக்கணும். சின்ன போராட்டம்னா ஒரு சின்ன ஒரு சிறிய காரணம் இருக்கும்.
ம்
ஒரு பெரிய போராட்டம் ஒட்டுமொத்தமாக நாட்டை முடக்கி அரசாங்கத்தை மாற்றும் அளவுக்கான போராட்டம்னா அதுக்கு சில அடிப்படையான தகுதிகள் இருக்கணும் இல்லையா? அந்த போராட்டத்தை ஒரு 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 பொறுப்புள்ளவர்கள் இனிஷியேட் பண்ணியிருக்கணும். அதற்கு ஒரு நீண்ட கால நோக்கம் இருக்கணும். குறைந்த கால ஒரு ஒரு நெகோசியேஷன் இருக்கணும் அரசாங்கத்தோட. எங்களுக்கு இதெல்லாம் உடனே வேணும், எங்களுடைய நீண்ட கால லட்சியம் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் ஒரு நீண்ட பயணமாக தான் இருக்கும். திடீர்னு காலையில் தூங்கி எந்திரிச்சு வந்து ஒரு ஒரு போராட்டம் நடக்கிறதுங்கிற மாதிரி அது அதை வந்து நாம் அது நம்ம கண்ணெதிரில் ரொம்ப சமீபத்தில் பார்த்த உதாரணங்களே அது எவ்வளவு படுதோல்வி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் சமூக வலைதளங்களில் ஒருங்கிணைக்கப்பட்டு தான் இதெல்லாம் நடந்தது.
ம் ம்
இந்த குறிப்பாக வந்து பள்ளி மாணவர்கள் சீருடையோட வாரது, இது எல்லாமே நீங்கள் இப்படி வாங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை இதை ஒரு சுருக்கமாக புரிஞ்சுக்கணும்னா இது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக ஒன்றிணைந்த பிரச்சனையினுடைய விளைவு அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க.
ம் ம்
வேலை வாய்ப்பின்மை. நீங்கள் நேபாள் மக்கள் தொகை மூணு கோடி குறைவு, சுமாராக முப்பது லட்சம் பேர் நாட்டை விட்டு வெளியில் இருக்கலாம்.
ம் ம்
பத்து சதவீதமானவர்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க. அதுதான் அவங்களோட பொருளாதாரத்திற்கான அச்சு அக்சஸ். அதுதான் வெளியில் வேலை பார்க்குறவங்க தான். அதாவது உழைக்கக்கூடிய வயதில் பெரும்பாலும் இளைஞர்கள் வெளியில் இருக்காங்க. இது ஒரு பிரச்சனை. வேறு தொழில் வளர்ச்சிங்கிறது ஒன்று கிடையாது. இது மன்னராட்சியிலிருந்து வெளியில் வந்து தொண்ணூறுகளில் மாவோயிஸ்ட் கிளர்ச்சியிலிருந்து ஆரம்பித்து அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் அவங்களோட கான்ஸ்டியூஷன் வருது. அது ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் முழுமையாக செயல்பாட்டுக்கு வருது. பல கட்சி ஜனநாயகம் அங்கே இருக்குது. இந்த டெவலப்மெண்ட்டில் இது இப்படியான ஒரு போராட்டம்னு ஒன்று நடந்ததில்லை. இப்போ இருபத்தி ஆறாம் தேதி இந்த சர்மா ஒலி இருக்கார் இல்லையா, அவர் இருபத்தி ஆறு என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் ஜன சாரி போன மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில் சமூக ஊடகங்கள் இருபது சமூக ஊடகங்களுக்கெல்லாம் உள்ளூரில் அவங்களுக்கு வந்து உள்ளூரில் ரெஜிஸ்டர் பண்ணணும், அவங்க நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட், ஒரு ஒருத்தர் அந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு நபர் வந்து இங்கே அப்பாயிண்ட் பண்ணணும். இது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். எல்லா நிறுவனங்களுக்கும் இங்கே அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு நாட்டிலையும் அதற்கே உரிய பிரத்யேகமான அது வந்து இருக்கணும். இது ஒரு சாதாரண டிமாண்ட். இது இதை இந்த இருபத்தி ஆறு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து இதை ஒத்துக்கல, அவர்கள் பதிவு பண்ணலை. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதம் நாலாம் தேதி தடை பண்ணுறார்.
இல்லை, இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? இதை வந்து அரசாங்கத்துக்கு எதிராக இவங்க வந்து பரப்புரைகள் வந்து இந்த சமூக ஊடகங்களில் செய்யப்படுது.
ம் ம்
அந்த பிரச்சாரத்தை வந்து முடக்கிறதுக்காக, விமர்சனங்களை தடை செய்கிறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இதை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு.
இல்லை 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 அது அது எல்லா இடத்துலையுமே சிக்கல் என்னன்னு சொன்னால், இந்த இவர்கள் தன்னெழுச்சியாக ஸ்கூல் யூனிஃபார்மோட சராசரியாக இருபது வயது இருக்கிற மாணவர்கள் ரோட்டுக்கு வர்றாங்க. வந்ததோட அடிப்படை காரணம் முத ஐ மீன் அந்த அந்த மொமெண்ட்டுக்கான ரொம்ப முக்கியமான காரணமாக சோஷியல் மீடியா பேன் இருக்குது. அவங்க சொன்னதும் ஊழல், லஞ்சம் அதெல்லாமே பிற்பாடு சேர்த்தது, அதன் பிறகெல்லாம் பிற்பாடு சேர்த்தது, அதை நம்ம அதை பேசலாம். ஆனால் இதெல்லாம் சோஷியல் மீடியாவை தடை பண்ணிட்டாங்க, அது எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்குது. அப் அந்த கோவத்தில் தான் வெளியில் வர்றாங்க. நாங்கள் படிக்கிறது, இது எழுதுறது, இது எல்லாத்தையும். ஆனால் இதை விட சீரியஸான பிரச்சனைக்கெல்லாம் இப்படி ஒரு எழுச்சி வந்த மாதிரி எனக்கு தெரியல. ரெண்டு இருக்கலாம். இந்த இதில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனிஸோட கை இருக்கும், அமெரிக்காவோட கை இருக்கும், இந்தியாவோட கை இருக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு நீண்ட காலமான அங்கே நேபாள் அரசாங்கத்தில் இருந்த முக்கியமான குற்றச்சாட்டு இந்தியா டாமினேட் பண்ணுது நேபாள அப்படின்னு சொல்லி. அவர்கள் சீனாவோடு இணக்கமாக போகிறத அமெரிக்கா விரும்பலை, இந்தியாவும் விரும்பாது, அமெரிக்கா விரும்பலைன்னா. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இவங்களோட ஒரு கை இருக்கலாம். ஏன்னா அங்கே வர அங்கே இப்போது பரிந்துரைக்கப்பட்டிருக்கிற பிரதமராக வரப்போகிறாங்களே, முன்னாடி அந்த சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ் அவங்க வர்றாங்கல்ல, அவங்க இந்தியாவில் படித்தவங்க, அவங்க இந்தியாவில் படித்தவங்க. அண்ட் அவங்களோட இன்டர்வியூஸும் வந்து பெருசாக மோடியை க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்தியாவை ரொம்ப என்னோட என்னோட ரோல் மாடல்ஸ்லாம் இந்தியாவில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. எங்கே டெமோக்ரஸி இல்லாத டெமோக்ரஸிக்குன்னு பேசிகிட்டு இருக்கிற இவங்க இவர்கள் மோடியை வந்து க்ளோரிஃபை பண்ணுறது இந்த மாதிரியான ஒன்று இருக்குது. அவ அவர் அங்கே காத்மண்டு நகரத்தில் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். அவர் ஒரு ராப் பாடகர். அவர் படித்தது பெங்களூரில். பாட்டு பாடின ஒருத்தர் இண்டிபெண்ட்டாக நின்று க மேயர் ஆகிறார், காத்மண்டு நகர மேயர் ஆகிறார். இன்னொருத்தர் கடந்த தேர்தலில் இருபது சீட்டு வாங்கின, பார்லிமெண்ட்டில் இருபது சீட்டு வாங்கின ஒருத்தர், அவர் ஒரு டிவி ஆங்கர். அவர் ஹீரோவாகி ஒரு புது கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சி இருபது சீட்டை பிடிச்சி அவர் துணை பிரதமராக பதவியேற்கிறார். அதன் பிறகு ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலில் போகிறார்.
ஆமா, இப்போ உள்ளால
ஜெயிலில் இருந்து ஜெயிலில் இருந்து ஜெயிலை உடைச்ச போது அவர் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணாயிரத்தி ஐநூறு கைதிகள் தப்பிச்சிருக்காங்க. இது இந்த போராட்ட வடிவத்தை, ஐ மீன் இந்த நடந்த கலவரங்களை, இது கலவரம் தான், இது ஒரு கும்பல் மனோநிலை, கடையை உடச்சி தூக்கிட்டு போகிறதுல இதில் இந்த மாதிரி இது இது வந்து ஒரு போராட்டம்னு கேட்க முடியாது. ரொம்ப ஷார்ட் பெர்ஸ்பெக்டிவ், தற்காலிகமாக என்ன அப்புறம் என்ன, சரி ஒளிய சர்மா ஒளியை வெளியில் எடுத்தாச்சு, அப்புறம் ஊழல் நடக்குது, வேலை வாய்ப்பு இல்லை, என்ன உங்களுக்கு உங்களுக்கு இதை ரீப்ளேஸ் பண்ண போகிறது யார் யார்?
ஒரு ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இந்த இந்த நெட்வொர்க் வந்து மாற்றிடுவாங்களா? அந்த ஆஃபீஸர் ஊழல் பண்ண ஆஃபீஸோட ஆஃபீஸர் அங்கே தானே இருக்கான். ஸ்ட்ரக்சரலாக கொள்கை ரீதியாக அவர்களுக்கு வந்து எந்த ஐடியாவும் கிடையாது. இப்படி ஒரு போராட்டம் அட்டர் ஃப்ளாப்பில் தான் முடியும். இன்ஃபேக்ட் இன்ஃபேக்ட் இன்னும் அடுத்த சில வருடங்கள் அவங்க எந்த நிலைமையை எதிர்த்து போராடினாங்களோ அதை விட மோசமான நிலைமை தான் அங்கே வரப்போகுது. ஏன்னா வேக்குவம் இருக்குது, ஆல்டர்னேட்டே இல்லை. நீங்கள் இது இல்லாதவங்களை இன்னொருத்தரை கொண்டு வந்து வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு ப்ளேம் பண்ணிட்டு ஈஸியாக போகலாம். இன்னொன்று, இந்த இன்ஸ்டன்ட் எனக்கு பர்சனலாக எனக்கு எந்த இதுவும் இல்லை, எனக்கு தரவுகள்னு பெருசாக எனக்கு ஐடியா இல்லை, அல்லது ஏன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அந்த ஊழல் ஒழிப்புன்னு பேசிட்டு வர டிக்கெட்டுங்க எல்லாமே வலதுசாரிகளுக்கு ஆதரவான குரூப்பு தான். இப்போவும் இந்த போராட்டத்தில் பெரிய பெனிஃபிஷரி, இந்த போராட்டத்தை பயன்படுத்தி கொண்டது யாருன்னு சொன்னால் மறுபடி மன்னராட்சி வரணும்னு சொல்கிறவங்க தான்.
அப்படி ஒரு குரூப் வேலை செய்யுது.
ஆமாம், அவங்களோட ரோல் இங்கே நிறைய இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இதில் இதில் அடிபடுறது எல்லாமே முன்பு ஆட்சி செஞ்ச எல்லாருமே அடி வாங்கியிருக்காங்க. போய் வீட்டை கொடுத்து விட்டு, கம்பெனியை கொடுத்து விட்டு, இதில் நீங்கள் எதை விரும்புறீங்களோ அதுக்கு எதிராக நடக்குது. அது எப்படி நிறுத்துவீங்க? ஒரு போராட்டம் வந்து இது போதும், இது சூழ்நிலைக்கு பொருத்தம் இல்லாதது அப்படின்னு தீர்மானிக்கிற ஒரு தலைமை இல்லைன்னா, வழிகாட்டுறதுக்கு ஆளுங்க இல்லைன்னா, அண்ட் ரொம்ப தற்காலிக ப்ளஷருக்காக நீங்கள் ஒரு போராட்டத்தை நடத்துறீங்க. நான் உறுதியாக நம்புகிறேன், இது சோஷியல் மீடியாவை தடை பண்ணதுனால அது அது என்னன்னு சொன்னால் உங்கள் நடமாட்டத்தை தடை பண்ண மாதிரி ஜென்சிக்கு. நான் ரொம்ப கொஞ்சம்லாம் நான் தயாராக இல்லை தோழர். ஏன்னா இது வந்து வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா ஜென்சி தான் அதிகம் கைவிடப்பட்டது. இன்டலெக்சுவலாக சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு ஒரு காக்னெட் அறிவுபூர்வமான ஒரு சமூகம் அப்படின்னு நம்ம வரையறுக்கும் போது ஜென்சி அறிவுபூர்வமாக அணுகுவதிலிருந்து கைவிடப்பட்ட குழந்தைகள். அது என்னோட குற்றச்சாட்டு. ஒரு நீண்ட ஒரு விஷயத்தை நிதானமாக அணுகிறதுக்கு அவர்கள் பயிற்றுவிக்கப்படவே இல்லை. ஒருங்கிணைந்து செயல்படுவது அப்படிங்கிறதுல அவர்களுக்கு எந்த அறிமுகமும் கிடையாது. ஃபன் பண்ணுறது, ஒரு குரூப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு கலைஞ்சு போகிறதுங்கிற அளவில் தான் அவர்களுடைய குழு மனப்பான்மை வந்து இருக்குது. ஒரு மைக்ரோ மைனாரிட்டி சென்சிபிளாக இருக்கலாம், ஒரு ஓரளவு பொறுப்பாக எதிர்காலத்தை பற்றின புரிதலோடு இருக்கலாம். மற்றபடி இது ரொம்ப தனி, என்னுடைய சௌரியம், என்னுடைய நல்வாழ்வு, என்னுடைய சந்தோஷம் அப்படிங்கிற எல்லையில் மட்டுமே சிந்திப்பதற்கு பெரும்பாலும் பயிற்றுவிக்கப்பட்டார்கள். வேணும்னு வேணும்னு செஞ்சோன்னு நான் யாரையும் சொல்லலை, ஆனால் இந்த தலைமுறை அப்படி தான் இருந்தது. ஸோ அவர்கள் வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல், சூப்பர்விஷன் இல்லாமல், ஒரு நீண்ட கால பஸ் கண்ணோட்டம் இல்லாமல் அவர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா அது ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தை விட ஒரு மோசமான சூழ்நிலைங்கிறதா என்னுடைய பர்சனல் கருத்து. நாளைக்கு அதை டிஸ்ப்ரூவ் ஆகலாம், எனக்கு சந்தோஷம். என்னுடைய கருத்து தவறானது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஏன் எனக்கு என் அறிவுக்கு எட்டிய வகையில் இருக்கிற தரவுகளை பார்க்கும்போது இது ஒரு அதிகபட்சம் இதில் இந்தியா, அமெரிக்கா, கார்ப்பரேட் கம்பெனிஸோட கை இருக்கலாம், அதெல்லாம் இருந்திருக்கலாம். இது பெரிய பிரயோஜனப்படாது. எப்படி இலங்கையில், வங்கதேசத்தில் நடந்த போராட்டங்கள் எப்படி எந்த பலனும் இல்லாமல், அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த உருப்படியான மாற்றமும் இல்லாமல் ஒரு தலைமையை மாற்றி சந்தோஷப்பட்டுக்கிச்சோம், ஒரு தற்காலிக எந்த பலனும் இல்லாத ஒரு ஒரு விளைவோட அந்த போராட்டம் முடிவுக்கு வந்ததோ, மக்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லையோ, அதை விட பன்மடங்கு மோசமான வன்முறையாக தான் இது இருக்கும்.
நீண்ட தீர்வுகளை வந்து அது தராது.
தராது. ஏன்னா இல்லை, அப்படி என்ன இருக்கு சொல்லுங்க?
ஒரு நல்ல தீர்வு.
இந்த இந்த இடைவெளியை நிரப்புவதற்கான வழி என்ன? தற்காலிகமாக ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சிட்டீங்க. மிலிட்ரி கையில் ஆட்சியை கொடுக்கறது அதை விட அடி முட்டாள்தனம் வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா மிலிட்ரியோட அவர்களுடைய சிந்தனை வடிவமே என்னன்னா, எதிர் சுடு, மேலே இருக்கவன் சுடுன்னு சொல்கிறவனை பார்த்து சுடுவாங்க. எல்லா மிலிட்ரியோட இயல்பு அதுதான். அவங்க ஒரு ஒரு ரா ஒரு ராஜ்யத்தை கட் கட்டி ஆளவே முடியாது. ஏன்னா கீழே இருந்து ஒரு ஒரு வர்ற ஒருத்தனோட குரலை நீங்கள் கேட்கலன்னா ஒரு ஒரு மேம்பட்ட நாட்டை வந்து ஜனநாயகத்தை ஒரு ஒரு மேம்பட்ட அரசாங்கத்தை அமைக்கவே முடியாது. கண்ணெதிர்க்க இருக்கிற உதாரணம் பல ஆப்பிரிக்க நாடுகள் இருக்குது. நம்ம பக்கத்திலே ஒன்று இருக்குது, மியான்மர். தரித்திரம் தலையை விரிச்சு போட்டு ஆடுற ஒன்று. இத்தனைக்கும் அவர்களுக்கு எதிர்ப்பே கிடையாது.
ம் ம்
பிளாங்கெட் பர்மிஷன் இருக்கு, நினைச்சதெல்லாம் சாதிக்கிறதுக்கான பர்மிஷன் இருக்கு. ஆனாலும் மியான்மர் வந்து எந்த ப்ராக்ரஸையும் காட்டல. நாம் எவ்வளவு பேசினாலும் அமெரிக்காவில் அவ்வளவு சாமானியத்தில் ஒரு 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 சர்வாதிகார நடவடிக்கையை நாட்டுக்குள்ளே அவங்க எடுக்க முடியாது. அவங்க அந்த அந்த ஜனநாயக வெளியை ஓரளவு காப்பாற்றி வச்சிருக்காங்க.
ம்.
அதுதான் அவனோட குறைந்தபட்சம். இப்போவும் அமெரிக்காவில் ஒருத்தருக்கு வேலை போச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கவர்மெண்ட்டு அவங்களுக்கு பணம் தரும்.
இல்லை, அதற்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படி நிறைய விஷயங்களை வச்சிருக்காங்க.
இல்லை, அது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அவ்வளோ சுலபத்தில் ஒருத்தரை வந்து கைவிட்டுற முடியாதுங்க. அவ்வளோ சுலபத்தில் ஒருத்தர் எல்லாத்தையும் எடு இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்க ஜனாதிபதி சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற இன்ஸ்டியூட்டுங்கள்லாம் நிறைய இருக்குது. அவருடைய ப்ரப்போசலுக்கு எதிராக ஒரு ஒரு கோர்ட் வந்து தன்னால் ஆர்டரை வந்து பாஸ் பண்ண முடியாது. நீ உன்னுடைய டேரிஃப் எல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்னு பாஸ் பண்ண முடியுது. இப்படி ஒரு கட்டமைப்பு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கும்போது தான் நாடு இதாக இருக்க முடியும். இவங்க வந்து ராணுவ ஆட்சி வருது, அதன் பிறகு என்ன தெரியாது. ஜென்சியோட அவங்களோட உரையாடுறாங்க, யார் பேசுகிறான்னு எனக்கு தெரியல. அவங்க கூட ஆன்லைனில் கம்யூனிகேட் பண்ண போது அவர்கள் இந்த முந்தைய ஒரு ஒரு ஜட்ஜை வந்து கொண்டு வந்து இங்கே அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, எந்த நிர்வாக அனுபவமும் இல்லாமல். ஜட்ஜுக்கு
இல்லை, இப்போ இது வந்து யார் தலைவர்னே தெரியல. இந்த போராட்டத்துக்கு பின்னால யார் இருக்காங்க அப்படிங்கிற தெளிவு இன்னும் இல்லை.
இல்லை.
பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. இந்த நபர் இருக்கலாமா, இவர் தான் ஒருங்கிணைச்சார் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது வயது மாணவனை கொண்டு வந்து காட்டுறாங்க. இவர் பேசினது தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு காட்டுறாங்க.
ம் இன்னொரு அதில் ஒரு ஒரு ஆக்சிடென்ட் தான் காரணம்னு சொல்கிறாங்க.
இப்படி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
நான் நம்புறது சோஷியல் மீடியா பேன் தான்.
ம் ம்
ட்ரிகரிங் பாயிண்ட் இதுக்கு. அண்ட் அதுதான் அவங்களுக்கு காரணமும் கூட. அதை சரி பண்ணிட்டா பிரச்சனை சால்வ் ஆகிடும். அவங்க அது அந்த பிறகு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் என்னத்தை தான் கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை சொல்லுவாங்கல்ல, குதிரையை நீங்கள் குளத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம், தண்ணி அது நினச்சா அதுதான் அது நினச்சா தான் தண்ணியை குடிக்க முடியும்.
அதான் குடிக்க முடியும். ம் குடிக்கணும்.
ஆமாம், நீங்கள் இந்த மொமெண்டம்னால என்ன பலன் கிடைக்க போகுது அங்கே? கிடையாது. யாருக்குமே அந்த கிளாரிட்டி கிடையாது. இது ஒரு கிளியர் ஒரு ஒரு மோசமான வெற்றிடம் அந்த இடத்துல இருக்கு.
இதில் இப்போ இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது சோசியல் மீடியாவினுடைய ஒரு வணிகம், சோசியல் மீடியா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை தங்களுடைய இரைகளாக வந்து பாவிக்கிறது இதில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்
என்ன பிரச்சனை என்னன்னு சொன்னால், இது ஒரு இந்த இவர்களை வந்து இந்த டேட்டா நேட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
நாமெல்லாம் நம்ம மைக்ரேட் ஆனவர்கள். இந்த சைபர் உலகத்துக்கு, இந்த இணைய உலகத்துக்கு நாம் மைக்ரேட் ஆனவங்க. நாம் இதுக்கு முன்னாடி ஒரு ரியல் உலகத்தில் இருந்திருப்போம். உண்மையான சுற்றத்தோட நீங்கள் ஒரு குரூப் வேணும்னா நீங்கள் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகணும், நீங்கள் உங்களுடைய திறமையை காட்டணும்னா யாரோ நாலு பேரை சேர்க்கணும். ஒரு ஒரு அவ்வளவு சுலபத்தில் மனிதர்களை ரீச் பண்ண முடியாத ஒரு உலகத்தில் இருந்துட்டு நாம் இங்கே வந்திருக்கோம். நாம் டேட்டா மைக்ரன்ட்ஸ், இவர்கள் டேட்டா நேட்டிவ்ஸ். இவங்க பிறந்ததே இதில் தான். ஸோ இந்த இளைஞர்களுக்கு என்ன இருக்குன்னு சொன்னால், அவங்களோட உலகமே சோஷியல் மீடியா தாங்கும்போது இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக் தான் அங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், இதை விட இன்ஸ்டா விட. ஸோ அவர்களுடைய உலகமாகவே சமூக ஊடகம் தான் இருக்குது. அந்த சமூக ஊடகம் இப்போ நீங்கள் அந்த அந்த உலகத்துலேருந்து அவங்கள துண்டிக்கிறீங்க, ஜெயிலில் தூக்கி போடுற மாதிரி எதிர்ப்பான்ல, அதுதான் அந்த இடத்துல வேலை செஞ்சுருக்கு. மற்றபடி வேலைவாய்ப்பின்மை தான் பிரச்சனைன்னு சொன்னால் இந்த போராட்டம் எப்போ வந்திருக்கணும். ஊழல் தான் பிரச்சனைன்றது இருக்கு இல்லையா? வெறுமனே ஊழலை மட்டும் எதிர்ப்பது அப்படிங்கிறது, சித்தாந்த புரிதல் இல்லாமல் ஊழலை மட்டும் எதிர்ப்பதுங்கிறது நயா பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒன்று. இன்ஃபேக்ட் அது நாட்டை இன்னும் மோசமாக்கும். ரொம்ப கிளியர் எக்ஸாம்பிள் அண்ணா ஹசாரே. அண்ணா ஹசாரே வந்து எமர்ஜ் ஆகி பாஜகவை கொண்டு வந்து விட்டு ஊழலை சட்டபூர்வமாக்கிட்டு இந்த கிழமை போய் செம்ம செவனேன்னு படுத்து கிடக்கிறார். பத்து பதினோரு வருஷமா பேச்சு மூச்சே கிடையாது. அவர் நினைச்சதை விட நாடு மோசமாக இருக்கு. லோக்பால் வந்ததா இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அவர் செவனேன்னு படுத்திருக்காரு இதை கொண்டு வந்துட்டு. கெஜ்ரிவால் அப்படித்தான். இப்போ ஒரு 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 ஓட்டு திருட்டு பிரச்சனை நடக்குது. ஊழல் ஒழிப்பு பேசுகிறவர் இது இதுதான் ஊழலுடைய அடிப்படை. இந்தியா ஜனநாயகம் எதை நம்பி இருக்கு? ஒரு தனி மனிதனுக்கு அதிகாரம் இருக்குன்னு ஓட்டை வச்சு நம்மளெல்லாம் மண்டைய கழுவுன நாட்டில் ஓட்டு போடுறதே இன்வேலிட் ஆக்குறான். ஓட்டு போட முடியாதபடி லட்சக்கணக்கானோர் வந்து இப்போ நீக்கம் செய்யப்படுறாங்க. அல்லது ஒரு நான் ஒருத்தன் வந்து நாலு ஸ்டேட்டில் அஞ்சு ஸ்டேட்டில் போய் ஓட்டு போட்டு வரான்ற பிரச்சனை வரும்போது ஊழல் தான் என்னுடைய முதல் எதிரின்னு சொன்ன கெஜ்ரிவால் முதல்ல ரோட்டுக்கு வந்திருக்கணும். சத்தத்தை எங்கேயா பார்த்தீங்களா? ஸோ இந்த ஊழல் ஒழிப்புன்னு பேசுகிறவங்க, இந்த சோஷியல் மீடியாவோட ஃபேமில் வெளியில் வர்றவங்க, இதை மாதிரியான நபர்கள் வழி நடத்துகிறாங்க அல்லது அவர்கள் தான் செல்வாக்கு செலுத்துகிறாங்கன்னு சொன்னால் அந்த போராட்டமும் அந்த இடமும் விளங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேபி இது என்னுடைய ஓவர் ரியாக்ஷனாகவும் இருக்கலாம். எனக்கு அதில் அதை அந்த கமெண்ட்டை நான் ஏற்றுக்கிறதுல எனக்கு கவலை இல்லை. பட் இது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுற டிஸ்ப்ரூவ் பண்ணுற வரை, என்னுடைய நம் என்னுடைய புரிதல் தவறானதுன்னு டிஸ்ப்ரூவ் ஆகிற வரை நான் இந்த இந்த ஸ்டாண்டில் இருக்கிறது தான் சரின்னு நினைக்கிறேன்.
ம் ம் இல்லை, இந்த இப்போ நேபாளில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இதனுடைய பின்னணியில் ஏற்கனவே வந்து பங்களாதேஷில் வந்து இந்த இது வந்தது, போராட்டம் வந்தது.
ஆமாம்,
அது மாதிரி வந்து இலங்கை இதனுடைய பின்னணியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய இதில் வந்து குறிப்பாக அமெரிக்கா அதனுடைய கை இருந்ததாக சொல்லப்பட்டது. இதே மாதிரி அழுத்தமாக அமெரிக்காவினுடைய கை, இந்தியாவினுடைய பின்னணி எல்லாமே இருக்கிறதாக நீங்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்பினீங்க. இது எப்படி வந்து அவர்களுக்கு லாபமாக முடியும் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில்?
நீங்கள் அந்த ஆட்டத்தை கலைச்சி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும்.
ம் ஆ
இப்போது என்ன ஒரு ஒரு கேம் ஆடுறோம், நான் தோற்றுருவணுங்கிற பிரச்சனை இருக்குது, ஆனால் எனக்கு ஓரளவு வலு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த ஆட்டத்தை கலைச்சி விட்டுட்டேன்னா நம்ம ஆட்டம் முதல்லேருந்து ஆரம்பிக்கும் போது எனக்கு நான் நிறைய வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் அந்த மாதிரி ஒன்று. ஆனால் அதில் அமெரிக்கா ஜெயிச்சுதான்னா எனக்கு தெரியல. இப்போ இலங்கையினுடைய பிரச்சனை அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டதுன்னு வைப்போமே, எனக்கு எனக்கு ஐடியா இல்லை, அது உருவாக்கப்பட்டதுன்னு வச்சா அதன் பிறகு அனுராகுமார திசநாயக்கா வர்றாரு. அது அவர் வந்ததுனால அமெரிக்காவுக்கு ஒரு பலன் இல்லை. அது இன் இன்னும் இலங்கை சீனாவை நோக்கி தான் திரும்பிச்சு.
சீனாவை நோக்கி போ.
வங்கதேசத்துலேயும் அதே தான் நடந்துச்சு. அவர் இறங்கினாரு, ரெட் கார்பெட் போட்டு அவரை கூப்பிட்டாங்க அவங்க பிரதமரை. இப்போ நியமனத்தில் வந்திருக்கார் இல்லையா, அவங்கள வந்து சைனா தான் திரும்ப டேக் ஓவர் பண்ணுச்சு. சைனா வந்து அது அந்த டிராகன் டபக்குன்னு எடுத்து முழுங்கிடுற மாதிரியான ஒரு வலுவோடு இருக்குது. நேபாள் அப்படியான ஒரு நடவடிக்கையாக இருக்கலாம், வாய்ப்பு பரிபூரணமாக இருக்குது.
ம்
ஏன்னா இவர்கள் மற்ற எல்லா நாட்டிலையும் அந்த நாட்டுக்கான விதிகளை பின்பற்றி வேலையை செஞ்சவங்க. நேபாளில் மட்டும் எதுக்கு முறைக்கிறாங்க? ஐரோப்பா முப்பதாயிரம் கோடி ரூபாய் பெனால்ட்டி போடுது
ம்
இந்த நிறுவனங்களுக்கு. ட்ரம்ப் மிரட்டுறாரே தவிர நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்னு ஏற்றெல்லாம் பேசலை. அவங்க அதை லீகலாக தான் எடுக்கிறாங்க.
ம்
ஏன் இந்த இடத்துல அவர்கள் செய்யலை?
ம் ம்
இந்த சந்தேகம் தான் அது. அதனால பயப்பட அவசியம் இல்லை. அல்லது இவர்கள் அந்த இடத்துல இந்த கேமை ஆடி பார்க்கலாம், ஆட்டத்தை கலைக்கலாம்னு நினைக்கிறா நினை நினைக்கலாமா இருக்கும். இது ஒரு ஒரு தீவிரமான ஒரு பிரச்சனை. என்னுடைய புரிதல்லேருந்து இதுக்கு ஒரு பதிலை கண்டுபிடிக்க முடியும்னு நான் நம்பலை. அதனால நான் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன். பட் இவர்கள் இருப்பார்கள்ங்கிற சந்தேக சந்தேகப்படுறதுக்கான எல்லா அடிப்படை காரணங்களும் இருக்குது. இவங்க இவங்களோட வரலாறு அதை தான் சொல்லுது, இவங்களுடைய சமகால நடத்தை அதை தான் சொல்லுது.
ம்
இப்போ வந்தாச்சு, இப்போ இது எங்கே எங்கே போக போகுதுன்னு தெரிய போகிறதில்ல, இது அப்படியே நிற்க போகுது. இந்த சோஷியல் மீடியாஸ் வந்து அகெயின் அந்த முழு அதிகாரத்தோடு அங்கே அங்கே செயல்பட போகிறாங்க. இதுதான் இப்போதைக்கு ரியாலிட்டி. அவங்க மாணவர்களுக்கு ஃபேஸ்புக் கிடைக்கும், தொழிலை தொலைச்சவன் ஒரு ஒரு ஹோட்டலை எரிச்சிருக்காங்க.
ம்
இனி இது ஒரு சுற்றுலாவை நம்பி இருக்கிற ஒரு நாடு, இண்டஸ்ட்ரீஸ்ன்னு அது மாதிரி எதுவும் கிடையாது. சுற்றுலாவை நம்பி இருக்கிற ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு பன்னாட்டு நிறுவனத்தின் ஹோட்டல் ஒன்று மொத்தமாக எரிக்கப்பட்டிருக்கு. கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு எரிச்சிருக்காங்க, பிரதமர் அலுவலகம் எரிச்சிருக்காங்க, முன்பு இருந்த பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையும் போட்டு எரிச்சிருக்காங்க.
ம். பாராளுமன்றம். ம்.
லீட் பண்ண வர்றதுக்கு யாரும் தயாராக இல்லை. இந்த இதை இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு திரும்ப அரசியல் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒட்டுமொத்த நாட்டையும் முடக்கியிருக்காங்க.
ம்.
பெரிய பிரயோஜனம் இருக்கும்னு நான் நம்பலை. இது ஒருவேளை நான் எப்போ ஜென்சி போராட்டம்னு எதை நான் ஒத்துக்கோன்னா, இவர்கள் குறைந்தபட்சம் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, குறைஞ்சபட்சம் ஒருங்கிணைந்து என்ன பண்ணலான்னு பேசுகிறாங்க, நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பேசிக்கிறாங்க. ஒரு விவாதம் பண்ணுற அளவுக்கு முன்னேறினா அதை கூட நான் போராட்டம்னு ஒத்துக்குவேன். ரோட்டில் வந்து எரிக்கிறதையும் அது ரோ இந்த மாதிரி எரிச்சிட்டு எந்த இலக்கும் இல்லாமல் வன்முறையில் ஈடுபடுவதை ஜென்சி போராட்டம்னு சொல்ல ஜென்சியோட பேரை கெடுத்துருவோம்னு தான் நான் நினைக்கிறேன். அவர்கள் செய்யலை, இந்த சந்தேகம் தான் அது.
ம். ம்.
அதனால பயப்பட அவசியம் இல்லை. அல்லது இவர்கள் அந்த இடத்துல இந்த கேமை ஆடி பார்க்கலாம், ஆட்டத்தை கலைக்கலாம்னு நினைக்கிறா நினை நினைக்கலாமா இருக்கும். இது ஒரு ஒரு தீவிரமான ஒரு பிரச்சனை. என்னுடைய புரிதல்லேருந்து இதுக்கு ஒரு பதிலை கண்டுபிடிக்க முடியும்னு நான் நம்பலை. அதனால நான் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறேன். பட் இவர்கள் இருப்பார்கள்ங்கிற சந்தேக சந்தேகப்படுறதுக்கான எல்லா அடிப்படை காரணங்களும் இருக்குது. இவங்க இவங்களோட வரலாறு அதை தான் சொல்லுது, இவங்களுடைய சமகால நடத்தை அதை தான் சொல்லுது.
ம்.
இப்போ வந்தாச்சு, இப்போ இது எங்கே எங்கே போக போகுதுன்னு தெரிய போகிறதில்ல, இது அப்படியே நிற்க போகுது. இந்த சோஷியல் மீடியாஸ் வந்து அகெயின் அந்த முழு அதிகாரத்தோடு அங்கே அங்கே செயல்பட போகிறாங்க. இதுதான் இப்போதைக்கு ரியாலிட்டி. அவங்க மாணவர்களுக்கு ஃபேஸ்புக் கிடைக்கும், தொழிலை தொலைச்சவன் ஒரு ஒரு ஹோட்டலை எரிச்சிருக்காங்க.
ம்.
இனி இது ஒரு சுற்றுலாவை நம்பி இருக்கிற ஒரு நாடு, இண்டஸ்ட்ரீஸ்ன்னு அது மாதிரி எதுவும் கிடையாது. சுற்றுலாவை நம்பி இருக்கிற ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு பன்னாட்டு நிறுவனத்தின் ஹோட்டல் ஒன்று மொத்தமாக எரிக்கப்பட்டிருக்கு. கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு எரிச்சிருக்காங்க, பிரதமர் அலுவலகம் எரிச்சிருக்காங்க, முன்பு இருந்த பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையும் போட்டு எரிச்சிருக்காங்க.
பாராளுமன்றம். ம்.
லீட் பண்ண வர்றதுக்கு யாரும் தயாராக இல்லை. இந்த இதை இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு திரும்ப அரசியல் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒட்டுமொத்த நாட்டையும் முடக்கியிருக்காங்க. பெரிய பிரயோஜனம் இருக்கும்னு நான் நம்பலை. இது ஒருவேளை நான் எப்போ ஜென்சி போராட்டம்னு எதை நான் ஒத்துக்கோன்னா, இவர்கள் குறைந்தபட்சம் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, குறைஞ்சபட்சம் ஒருங்கிணைந்து என்ன பண்ணலான்னு பேசுகிறாங்க, நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பேசிக்கிறாங்க. ஒரு விவாதம் பண்ணுற அளவுக்கு முன்னேறினா அதை கூட நான் போராட்டம்னு ஒத்துக்குவேன். ரோட்டில் வந்து எரிக்கிறதையும் அது ரோ இந்த மாதிரி எரிச்சிட்டு எந்த இலக்கும் இல்லாமல் வன்முறையில் ஈடுபடுவதை ஜென்சி போராட்டம்னு சொல்ல ஜென்சியோட பேரை கெடுத்துருவோம்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, இது பார்க்க போனால் ஒரு ஒரு அனாதை போராட்டம் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஒரு யாருமே பொறுப்பு எடுத்துக்கல.
இழப்பு மட்டும்தான் ரியல் அந்த இடத்துல, பலன் ஒன்று கிடையாது, திட்டம்னு ஒன்று கிடையாது.
ஆமா, ஆமா. இல்லை, இது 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 வந்து இப்போ எங்களாலையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்ச்சி பிழம்பாக எழும்புறது வந்து இதை ஒரு சாதனையாக பார்த்து தான் இதை தொடர்ந்து செய்யறாங்க.
இல்லை அது ச ஆமாம் ஆமாம், அது வந்து வழக்கமாக நம்ம அதில் ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் ஒரு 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 க்யூரியாசிட்டியில் நம்ம பண்ணுவோம் தெரியுமா?
ஆமா.
அது ஒரு அது ஒரு இயல்பு. அது பதின் பருவத்தில் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையான சட்ட மீறலை அடாலசன்ட் வந்து தொண்ணூறு சதவீதமான அடாலசன்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அது டிராஃபிக் வயலேஷனாக இருக்கும், இல்லை ஸ்கூலில் டெஸ்கை உடைச்சதாக இருக்கும், அல்லது யானாவதுக்கு போட்டு அடித்ததாக இருக்கும். இது மாதிரியான ஏதோ ஒரு சட்ட மீறலை தொண்ணூறு சதவிகிதமான குழந்தைகள் வந்து செஞ்சுருப்பாங்க பதின் பருவத்தில். இது அதனுடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன், ஒரு தேசம் தழுவிய ஒரு நடவடிக்கை அப்படின்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. காரணங்கள், இது இது சொல்லப்படுகிற காரணங்கள் நாம் வந்து பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது. ஜென்சி புரட்சிங்கிற வார்த்தை எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் அவர்கள் மீதான அவநம்பிக்கையிலிருந்து அதை பேசலை. ஆனால் ஒரு ஒரு கைவிடப்பட்ட ஒருத்தர், ஒரு ஐடியாலஜிக்கலான ஒரு சித்தாந்த அடிப்படையிலான புரிதலோ திட்டமோ பயிற்சியோ அல்லது பயிற்சியோ வழிகாட்டுதலோ எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு கூட்டம், ஒரு சிறார் கூட்டம் ரோட்டுக்கு வருதுன்னு சொன்னால் அது ஒருபோதும் புரட்சியாக இருக்க முடியாது.
ஓகே. இந்த போராட்டங்கள் எந்த வகையில் அடுத்தடுத்தது?
ஏ அப்போ ஆமாம், நமக்கு நம்ம கிடைச்சிருக்கிற குறைந்தபட்ச தகவல்லேருந்து இதை நம்ம பார்க்குறோம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இன்னும் கூடுதலான தகவல்கள் வரும், உள்ள நாட்டில் இருக்கிறவங்களோட தகவல் வரும்.
ஆமாம்.
அப்போ வந்துச்சுன்னா நாம நம்ம ஒப்பீனியனை மாற்றிக்கலாம், அதில் ஒன்றும் சங்கடம் ஒன்றும் இல்லை. பட் இப்போதைக்கு நான் இந்த கருத்தை பதிவு வச்சிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அதனால இதை நான் சொல்கிறேன்.
இந்த கலவரம், இந்த போராட்டங்களுடைய போக்கு எப்படி இருக்கிறத வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம்.
பார்ப்போம்.
தொடர்ந்து நம்ம பேசலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கும் நேரத்திற்கும் நன்றி.
நன்றி.